உன் காதலால் கைதியானேன் அத்தியாயம் முப்பத்தி ஒன்பது. தன் தந்தை வெளியூர் சென்றிருக்கவே இப்போது விசாரித்தால்தான் தன்னால் எந்த தடையும் இல்லாமல் விசாரிக்க முடியும் என்பதை உணர்ந்து கொண்டான் துபிஷன். தேவர்ஷனிடம் கூறியது போல் அன்று தன் நண்பனின் இரும்பு குடோனுக்கு தந்தையின் கையாளாக இருந்த நாராயணனை வர வைக்க முயற்சி செய்தான் துபிஷன். அவனுக்கு அழைப்பு விடுக்கவே, சொல்லுங்க தம்பி, என்ன விஷயம்? நேற்று கால் பண்ணியிருந்தீங்க, இன்னைக்கும் கால் பண்ணியிருக்கீங்க என்று எடுத்ததும் அவரோ கேட்க, நான் உங்களை நேரில் பார்க்கணுமே, உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும், எனக்காக நான் சொல்ற இடத்துக்கு வர முடியுமா என்று மாணிக்கத்திடம் எவ்வாறு கூறினானோ அப்படியே இவரிடமும் கூறி நாராயணனை ஒரு ஹோட்டலுக்கு வர வைத்தான். அந்த ஹோட்டலில் இருந்து மற்றவர்கள் அறியாது நண்பனின் இரும்பு குடோனுக்கு அழைத்து வந்து விட்டான். தம்பி, இங்கே எதுக்கு வந்திருக்கிறோம்? என்ன விஷயம் தம்பி? இந்த இடமே வித்தியாசமா இருக்கே என்று அந்த இடத்தை சுற்றி பார்த்தவாறே கேட்க, வெயிட் பண்ணுங்க ஒரு நிமிஷம், இன்னும் ஒருத்தர் வர வேண்டியது இருக்கு, அவங்களும் வந்துடட்டும், நேராவே ரெண்டு பேர்கிட்டையுமே விஷயத்த கலெக்ட் பண்ணாதானே சரியா இருக்கும் என்க அவருக்கு எதுவுமே புரியவில்லை. சுற்றி பார்க்க ஒரு ஆள் கூட இல்லை இவர்கள் இருவரை தவிர. யாரும் இல்லாத இந்த இடத்திற்கு தன்னை ஏன் இவன் அழைத்து வந்தான் என்ற எண்ணத்திலே நாராயணனும் காத்திருந்தார். தன் கைபேசியில் தேவர்ஷனுக்கு அழைப்பு விடுத்து, என்னாச்சு, நான் அந்த இடத்துக்கு வந்துட்டேன், நீ என்ன இன்னும் வரல என்க அதே நேரம் அங்கே அவனை காட்டினார். தேவர்ஷன் நாராயணன் இருக்கும் காவல் நிலையத்துக்கு வரவே அவனை கண்டதும் பணிவோடு எழுந்து, வணக்கம் சார், என்ன இவ்வளோ தூரம் எங்கள் ஸ்டேஷனுக்கு வந்திருக்கீங்க, எதுவும் இன்ஃபர்மேஷன் வேணுமா சார் என்று கேட்க, ஏற்கனவே நான் கேட்ட இன்ஃபர்மேஷனை நீங்கள் சொல்லலை, இதில் என்னத்தை நான் உங்ககிட்ட கேட்க போகிறேன்? அப்படியே நான் கேட்டு நீங்கள் சொல்லவா போகிறீங்க? உங்கள் ஏரியாவில் ஒரு கேஸ் விஷயமா விசாரிக்க வந்தேன், வாங்க போகலாம். அதுக்கு நான் எதுக்கு சார், கான்ஸ்டபிளை கூட்டிகிட்டு போங்க, நீங்களே ஒரு உயர் அதிகாரி தான், இதில் நான் எதுக்கு தேவையில்லாம என்கவே, சொன்னதை செய், இது என்னோட ஆர்டர், வாங்க போகலாம் என்றதும் சரி என கூறி தேவர்ஷனோடு செல்வராகவனும் அங்கிருந்து கிளம்பினர். துபீஷன் வந்து சேர்ந்த அடுத்த பதினைந்து நிமிடத்தில் தேவர்ஷனோடு செல்வராகவன் இருவரும் அந்த இடத்திற்கு வந்து சேர்ந்தனர். சார், நம்ம ஏரியால விசாரிக்க என்னை கூட்டிட்டு வந்துட்டு வேற எங்கேயோ கூட்டிட்டு வந்திருக்கீங்க, இது என்ன மாதிரியான இடம் சார்? இங்க யாரும் பதி குற்றவாளி பதுங்கியிருக்காங்களா? சொல்லுங்க சார், நான் வேணா நம்ம ஆட்களை வர சொல்லவா கிரிமினலை பிடிக்கிறதுக்கு என்று அவனிடம் நேர்மையாக இருப்பது போல் கூறவே, உள்ளக்க வாங்க என கூறி உள்ளே அழைத்து சென்றான். இங்கே இவர்கள் நின்றிருக்க காலடி சத்தம் கேட்டு இருவருமே திரும்ப அவர்கள் இருவரும் இவர்களின் அருகில் வந்து நின்றனர். ஓ, இவன் தான் அந்த நாராயணனா என்று வயதில் பெரியவனாக இருந்தாலும் முதல் முறையாக பார்த்தவனுக்கு மதிப்பு கொடுக்காத தேவர்ஷன் கேட்கவே அவனும் ஆம் என்று கூறினான். தம்பி, நீ அமைச்சர் பரந்தாமனோட பையன் தானே, உனக்கு இங்கே என்னப்பா வேலை என்று சந்தேகம் உதிர்க்க கேட்டுவிட்டார் செல்வராகவன். வேற என்ன, உங்க ரெண்டு பேரையும் விசாரிக்கத்தான் என்றதும் அவர்கள் இருவரும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர். இருவருக்குமே நன்றாக தெரிந்திருக்கும், முன்னர் இருவரும் அடிக்கடி சந்தித்ததுண்டு. இப்போது இவர்கள் இருவரும் தங்கள் இருவரை ஒரே இடத்துக்கு அழைத்து வந்திருக்கவே ஏதாவது பிரச்சனை செய்ய அல்லது தங்களை பற்றிய உண்மை தெரிந்திருக்க அதை விசாரிக்கத்தான் அழைத்து வந்திருக்கிறார்கள் என்பதை புரிந்து கொண்டனர். சார், எனக்கு ஸ்டேஷன்ல ஏகப்பட்ட வேலை இருக்கு சார், நான் கிளம்புறேன் என்று செல்வராகவன் செல்ல பார்க்க, ஆமா எனக்கும் கட்சி ஆபீஸ்ல எக்கச்சக்க வேலை இருக்கு, நானும் கிளம்புறேன் என்று நாராயணனும் கிளம்ப பார்த்தார். அவர்கள் செல்ல பார்ப்பதை கண்டதும் துவீஷன் தன் கரத்தினை மட்டும் தட்டினான். உடனே அங்கே ரவுடிகள் சிலர் கூட்டமாக வந்து நின்றனர். அவர்களை மீறி இவர்களால் செல்ல முடியாது என்பதை புரிந்துவிடவே தன் துப்பாக்கியை எடுத்து அவர்களை காட்டி நீட்டி மிரட்டினான் செல்வராகவன். ஒழுங்கா எனக்கு வழி விட்டுருங்க, நான் யாருன்னு தெரியுமா? இப்ப நீங்க வழி விடலைன்னா நான் எல்லாரையுமே ஷூட் பண்ணிடுவேன் என்று தேவர்ஷன் இருக்கும் போதே அங்கிருந்த ரவுடிகள் அனைவரையும் மிரட்டினான். அவர்கள் என்ன சாதாரண ரவுடிகளா? ஒரு துப்பாக்கியை கண்டதும் பயந்து போக துவிஷனின் நண்பனான தியாகு முன்னே வந்து நின்றான். எங்க ஷூட் பண்ணு, நீ தான் பண்ண, அப்புறம் தெரியும் உனக்கு எவ்வளோ பெரிய பிரச்சனை வரும் அப்படின்னு, முடிஞ்சா பண்ணுடா என்று முன்னே வந்து நின்று தெனாவட்டாக கூறவே அவனும் பிஸ்டலை அழுத்த போக அவனின் காலின் மீது தன் காலினை போட்டு கீழே தள்ளி விட்டான். அவன் கீழே விழுந்த அடுத்த கணமே அங்கிருந்த ரவுடிகள் இருவரையும் பிடித்து ஓரிடத்தில் கட்டி போட்டு வைத்தனர். தப்பிக்காதவாறு இப்போது சிக்கிக் கொண்டனர் இருவரும். என்னை விட்டுருங்கடா, என்னை விட போறீங்களா இல்லையா என்று இருவரும் கத்த முன்னே வந்த தேவர்ஷனும் அவர்கள் இருவரையும் சரமாரியாக அடித்து தாக்கிக் கொண்டிருந்தான். இதை கண்ட துவிஷன் எதுவும் கூறாமல் அமைதியாகவே இருந்தான். சில மணி நேரங்கள் சென்ற பின், சொல்லுங்கடா சொல்லுங்க, எதுக்கு இஷான்விய பிளான் பண்ணி ஜெயிலுக்குள்ள அனுப்புனீங்க? அவளோட அம்மா அப்பாவை கொன்னது யாரு? அந்த கொலைக்கு உண்மையான காரணம் யாரு? நீங்க ரெண்டு பேரும் தான் அதுக்கு துணை போயிருக்கீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியுது, சொல்லுங்கடா என்று அவர்களை அடித்து வெளுத்து கட்டவே நாராயணுக்கு அவர்களின் அடியை தாங்க முடியவில்லை. சார், நான் உண்மையை சொல்லிடுறேன், என்னை உயிரோடு விட்டுருங்க, எனக்கு அதுவே போதும். நான் இனிமே இந்த மாதிரி பணத்துக்கு ஆசைப்பட்டு எந்த வேலையும் நான் பார்க்கவே மாட்டேன் சார், என்னை விட்டுருங்க சார் என்று அவர்களிடம் கெஞ்சவே இப்போது முன்னே வந்து நின்றான் துவிஷன். சொல்லு, இதுக்கு காரணம் யாருன்னு சொல்லு.
வேற யாரும் இல்லை சார், உங்க அப்பாவும் அந்த பொண்ணோட பெரியப்பா ரெண்டு பேரும் சேர்ந்து தான் இந்த வேலையை பார்த்தாங்க. ஆனா என்ன காரணம், எதுக்கு இப்படிலாம் பண்ணாங்கன்னு எனக்கு தெரியாது சார். உங்க அப்பா என்கிட்ட அந்த விஷ பாட்டில வாங்கி அந்த வீட்டில் வேலை பார்க்குற ஒரு லேடி கிட்ட கொடுக்க சொன்னாங்க. அதை அப்படியே செஞ்சேன். வேற எதுவும் எனக்கு தெரியாது சார், என்னை விட்டுருங்க சார். கெஞ்சிதலோடு உயிர் பயத்தை கொண்டு வந்து இவர்களிடம் மன்னிப்பு வேண்டினான். இப்போ நீ சொல்லுடா என்று செல்வராகவனை போட்டு அடிக்கவே அவனும் சில மணி நேரங்கள் பொறுத்தவனுக்கு அதற்கு மேல் அந்த அடிகளை பொறுக்க முடியவில்லை. தான் என்ன செய்தோம் என்பதை வாய் திறந்து சொல்லிவிட்டான். பரந்தன் சார் சொல்லிதான் அந்த பொண்ணை நாங்கள் ஜெயிலுக்குள்ள அனுப்பணும், இந்த கேஸை விசாரிக்காதீங்க, அப்படியே விட்டுருங்கன்னு நான் சொன்ன மாதிரி மட்டும் செய்யுங்கன்னு சொன்னாரு. அதனாலதான் நாங்கள் அதே மாதிரியே செஞ்சோம். வேற எதுவும் எனக்கு தெரியாது சார், என்னை விட்டுருங்க. உண்மையிலே அந்த பொண்ணோட அப்பா அம்மாவை கொன்னது யாரு அப்படின்னு இப்போ இவன் சொல்லிதான் எனக்கே தெரிஞ்சது. அந்த பொண்ணு ஜெயிலுக்குள்ள போகணும், அதனால இதை பண்ணு அப்படின்னு மட்டும்தான் என்கிட்ட சொன்னாரு. நானும் பணத்துக்கு ஆசைப்பட்டு சரி அப்படின்னு சொல்லிட்டேன். ஆனா அவரே கொலை பண்ணி அவர் மேல குற்றம் வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காகத்தான் அந்த பொண்ணு மேல குற்றத்தை போட்டாரு அப்படின்னு எனக்கு தெரியாது, என்னை மன்னிச்சிடுங்க என்று அவனுமே மன்னிப்பு வேண்ட முழுமையான காரணம் தெரியாது தேவர்ஷன் இருவரும் யோசனையில் ஆழ்ந்தனர். இருவரும் கூறியதை கேட்டவர்களுக்கு அடுத்து என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றி தான் யோசித்தனர். அப்போதே அவர்கள் இருவரிடமும் வாக்குமூலமும் வாங்கி கொண்டான் தேவர்ஷன். இவர்களின் வாக்குமூலம் மட்டும் முழுமையாக போதாது, இன்னும் ஏதாவது தனக்கு தகவல் கிடைத்தாக வேண்டும். அதை எப்படியாவது விரைவில் கண்டுபிடிக்க வேண்டும் என்ற எண்ணத்தில்தான் இவர்கள் இருவரும் இருந்தனர். இங்க பாரு, இப்ப நீங்க ரெண்டு பேரும் என்கிட்ட சொன்ன விஷயத்த எங்க அப்பனுக்கு மட்டும் தெரிஞ்சதுன்னு வச்சுக்கோ அப்புறம் என்று சுற்றி இருந்த ரவுடிகளை காட்டவே உயிர் பயத்தை வரவழைத்தனர். அவர்களோ, இல்ல சார், நாங்க சொல்லவே மாட்டோம். உங்களை பார்த்தது நீங்க விசாரிச்சது எதுவுமே நாங்க சொல்லவே மாட்டோம் சார். ஆனா எங்களோட உயிருக்கு அவரால் எந்த ஆபத்து வந்துடக்கூடாது, அதுதான் இப்ப எங்களோட பயமே. உங்களுக்கே தெரியும் உங்க அப்பாவை பத்தி, அவர் எப்போனாலும் எங்களை கொல்ல கூட தயங்க மாட்டாரு. அதனாலதான் சார் இப்போ நாங்க பயந்துகிட்டு இருக்கோம். எப்படியாவது நீங்க தான் இப்ப எங்களை காப்பாத்தணும் என்று கட்டி போட்டு இருந்த இருவருமே இவர்கள் இருவரிடமும் உயிர் பிச்சை கேட்டனர். எங்க அப்பா உங்களை ஒன்றும் பண்ண மாட்டாரு, அந்த மாதிரி தான் நான் பிளான் பண்ணி வச்சிருக்கேன். எந்த விஷயமும் தெரியாத மாதிரி நீங்க நடந்துக்கோங்க, எப்பவும் போல கேஷுவலா இருங்க, அவருக்கு சந்தேகம் வராம போங்க ரெண்டு பேரும் என கூறி அந்த கட்டினை அவிழ்த்து விடவே அவர்கள் இருவரும் அங்கிருந்து வேகமாய் சென்று விட்டனர். இப்ப என்ன பண்றதுன்னு நினைக்க, எதுக்கு இவங்க ரெண்டு பேரையும் நீ விட்ட?
என்று தேவர்ஷன் கேட்கவே, அப்புறம் இவங்க ரெண்டு பேரையும் பிடிச்சு வச்சு என்ன பண்ணலாம் நீ நினைச்சுக்கிட்டு இருக்க? அதான் நமக்கு தேவையான தகவல் இவங்க ரெண்டு பேர்கிட்ட இருந்து கிடைச்சிருச்சுல்ல, விடாம இருந்தா சந்தேகம் வந்துடும். எங்க அப்பனும் சரி, இஷான்வியோட பெரியப்பாவும் சரி, ரெண்டு பேருமே உஷாராயிடுவாங்க. நினைச்சேன் ரெண்டு பேரும் அடிக்கடி தனியா பேசும் போதே சேர்ந்து தான் ஏதோ பிளான் பண்ணியிருக்காங்க அப்படின்னு. ஒருவேளை இஷான்வியோட பெரியப்பா அந்த காலேஜ் வேணும் அப்படின்னு சொல்லி கொன்னு இருக்கலாம். ஆனா ஏன் அப்பா எதுக்கு அவங்கள கொலை பண்ண முயற்சி பண்ணணும்? என் அப்பாவும் அந்த திருவேந்தன் சாரும் ஒரு நல்ல ஃப்ரெண்டு மாதிரி தான் இருந்தாங்க. அப்படி இருக்க அவர் இதை பண்ணி இருக்காருன்னா ஏதோ பின்னாடி பெரிய பிரச்சனை இருக்கு. இப்ப நம்ம அதை கண்டுபிடிச்சே ஆகணும். இவங்க ரெண்டு பேரையும் கோர்ட்ல நம்ம சரண்டர் பண்ணாலுமே இவங்களோட நேரடி வாக்குமூலத்தை எப்படியாவது எங்க அப்பா உடைச்சிருவாரு. அதுக்கு அதிகமாவே வாய்ப்பு இருக்கு. அதனால அதையும் நம்ம கண்டுபிடிக்கணும் என்று தன் மனதில் இருந்ததையெல்லாம் அப்படியே அவனிடம் கூற, சரி பார்த்துக்கலாம், உனக்கு ஏதாவது தகவல் கிடைச்சா எனக்கு சொல்லு என்ற தேவர்ஷன் அங்கிருந்து கிளம்பி விடவே தியாகு தன் நண்பன் துபிஷனின் அருகில் வந்தான். டேய், இந்த போலீஸ்காரன் எங்க இருந்துடா பிடிச்ச நீ? என்கிட்ட உதவி கேட்டிருக்கலாம்ல, எதுக்கு தேவையில்லாம இந்த போலீஸ்காரனை பிடிச்சி? இவன் பாரு ரொம்ப திமிரா உன்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கான். எனக்கு வர்ற கோவத்துக்கு கட்டி வச்ச ரெண்டு பேர்த்தையும் கூட விட்டுருவேண்டா, ஆனா இவனை விடக்கூடாது. அந்த அளவுக்கு கோவத்துல இருக்கேன்டா அவன் மேல. ஏதோ அவன் போலீஸ்காரனா இருந்தா உன்கிட்ட அவ்வளவு திமிரா பேசலாமா என்று தன் நண்பனிடம் கேட்கவே தன் நண்பனின் நட்பினை எண்ணி மகிழ்ந்து போனான். டேய் விடு விடு, அவனுக்கும் எனக்கும் பகைதான், அவனுக்கும் எனக்கும் சுத்தமா பிடிக்காது. என்ன பண்ண, லவ் பண்ற ரெண்டு பேருமே லவ் பண்ணும்போது என்னால என்ன பண்ண முடியும்? ஆ, அதனாலதான் அமைதியா இருக்கேன். இல்லைன்னு வையே இந்த நேரம்லாம் இவன் என் கைக்கு தூசிதான்டா. என்னடா சொல்ற, அந்த பொண்ணு இவனும் காதலிக்கிறாங்களா? அப்ப ஏன்டா நீ தேவையில்லாம இந்த விஷயத்துல தலையிடாம இருக்க வேண்டியதானே? யார் எக்கேடோ கெட்டு போனா என்ன அப்படின்னு அந்த அளவுக்காடா நீ அவன் மேல காதல வச்சிருக்க? ம், இத்தனைக்கும் அவ உன்னை லவ் பண்ணலன்னு தெரிஞ்சும் நீ இதுல இவ்ளோ உயிர் போறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னா நீ கிரேட் தான் மச்சா என கூறி நண்பனின் தோளில் தட்டி கொடுக்கவே மெல்ல புன்னகை உதிர்த்தான். அவனின் மனதிற்குள் இருக்கும் வலி அவனுக்கு மட்டும்தானே தெரியும். உயிராய் நேசிக்கும் உயிரானவளை இன்னொருவனோடு சேர்ந்திருக்க தன்னால் பார்க்க முடியுமா என்ன? அந்த நாட்களை எண்ணும் போது இப்போதே அவனின் நெஞ்சமோ தீயாய் எரிந்தது. சரிடா மச்சான், நான் கிளம்புறேன், நேரமாச்சு என்க அவனும் சரி என்றதும் அங்கிருந்து கிளம்பினான் துபீஷன்.
தன் வீட்டில் அமர்ந்திருந்தவனுக்கு என்ன செய்வது, அடுத்து என்ன என்பதை பற்றி தான் யோசித்து கொண்டு இருந்தான். அப்பொழுது அங்கே அவனின் தங்கை நவீனா வரவே நிமிர்ந்து அவளை கண்டான். வா நவீனா, என்ன என்ன பார்க்க வந்திருக்க, எதுவும் என்கிட்ட சொல்லணுமா என்று கேட்கவே, அப்படிலாம் இல்லைண்ணா, சும்மா தான் வந்தேன். உன்னோட தேடல் எவ்வளோ தூரம் வரைக்கும் போய்கிட்டு இருக்கு? அப்பா இப்போ இங்கே இல்லை, நீ இந்த நேரம் ஈஸியாக கண்டுபிடிக்க முடியும்ல, என்ன பண்ணிக்கிட்டு இருக்க, ஏன் ஒரு மாதிரியா இருக்க, ஏதோ ரொம்ப பலமாக யோசிச்சுட்டு இருக்க போல. ம் ஆமாம் நவீனா, நான் இப்போ தேடிக்கிட்டு தான் இருக்கேன். ஆல்மோஸ்ட் முடிய போகுது. இன்னும் கொஞ்சம் ஆதாரம் மட்டும் கிடைச்சிட்டேன்னா போதும். அதான் என்ன பண்ணலாம், அடுத்து எதை எப்படி அந்த ஆதாரத்தை கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கேன் என்றதும், நான் வேணா ஏதாவது ஹெல்ப் பண்ணணுமாண்ணா சொல்லு, உனக்காக மட்டும்தான் ஹெல்ப் பண்ணலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன். ஏதாவது சொல்லு, கண்டிப்பாக உதவி பண்ணுறேன். இப்போதைக்கு எந்த உதவியும் இல்லை. நேற்று நான் அப்பாவோட பையன் அந்த நாராயணன் ஒருத்தன் இருக்கான்ல, அவன்தான் இந்த விஷயத்தெல்லாம் பண்ணியிருக்கான். அவனை கூப்பிட்டு விசாரிச்சு பார்த்தேன் என்று நேற்று நடந்ததை அனைத்தையும் கூறவே, என்னது அப்படின்னா அப்பா தான் இந்த கொலையை பண்ணியிருக்காரு போல, நான் சொன்னது உறுதியா போச்சு பாத்தியா, உன்னோட சந்தேகமும் இப்ப சரியா போச்சு. என்ன பண்ணலான்னு நினைக்கிற, அப்பாவை விடக்கூடாதாண்ணா? ஏன் தான் இந்த மனுஷன் இப்படி இருக்காரோ, ரெண்டு உசுரை எடுத்ததும் இல்லாம அந்த பழிய எதுவுமே தெரியாத அப்பாவி பொண்ணு மேல போட்டுட்டு இவர் மட்டும் ஜாலியா சுத்திக்கிட்டு இருக்காரு பாத்தியா, விடக்கூடாது. இவரெல்லாம் அப்பான்னு நினைக்கவே எனக்கு அப்படியே உடம்பெல்லாம் கூசுது. இந்த விஷயம் மட்டும் அம்மாவுக்கு தெரிஞ்சது அவ்வளவுதான், அம்மா ரொம்ப நொந்து போயிடுவாங்க. ம் நீ சொல்றதும் சரிதான். அம்மா எப்படி இதை எடுத்துப்பாங்க அப்படின்னு தான் எனக்கு ரொம்ப யோசனையாகவும் இருக்கு. அதை விட இஷான்வியோட பெரியப்பா கொலை பண்றதுக்கு காரணம் கண்டுபிடிச்சிட்டேன். அப்பா ஏன் இதை பண்ணணும், அதுக்கான காரணத்தை தான் கண்டுபிடிச்சே ஆகணும் என்று யோசித்து கொண்டிருக்கவே, அண்ணா இத்தனை நாள் நீ அப்பா கூட தானே இருந்த, அப்போ உனக்கு எதுவுமே தெரியாதா? அந்த பொண்ணோட அப்பாவும் நம்ம அப்பாவும் நல்ல ஃப்ரெண்டுன்னு சொன்ன, அவங்க ரெண்டு பேரும் அடிக்கடி மீட் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னு உனக்கு தெரியும். மீட் பண்ணும்போது என்ன பேசுனாங்க? அதுல கூட ஏதாவது பிரச்சனை வந்திருக்கலாம்ல, அந்த பிரச்சனையால அப்பா இப்படி பண்ணியிருக்கலாம். யோசித்து நவீனா கூறவே அவனுக்கும் அப்படித்தான் தோன்றியது. தன் தந்தை திருவேந்தனை அடிக்கடி வரும்போதெல்லாம் தன்னை தனித்து விடுவதை இப்போது நினைத்து பார்த்தான். அப்படி என்றால் அவர்கள் இருவருக்கும் ஏதோ பிரச்சனை இருந்திருக்கிறது என்பது இப்போது தெளிவாக தெரிந்துவிட்டது. அது என்ன என்பதை கண்டுபிடிக்க வேண்டும். அவன் யோசிப்பதற்குள் இந்த பல நாட்கள் அவன் அவனையே வருத்தி கொண்டான் என்றுதான் சொல்ல வேண்டும். அந்த அளவுக்கு மனதாலும் உடம்பாலும் நெளிந்து வேதனையோடு காட்சியளித்தான். நன்றி.